பிரான்ஸில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலாம் தேதியிலிருந்து ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சாதகம் என்ன பாதகம் என்ன. ஒரு சில விஷயங்கள் சாதகமாக, ஒரு சில விஷயங்கள் பாதகம், அநேகமான விஷயங்கள் பாதகமாக தான் இடம்பெற்றிருக்குது. சாதகமான விஷயம்னு சொன்னால் அடிப்படை சம்பள உயர்வு, அதாவது ஆக கூடின சம்பள உயர்வு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு யூரோவாக இருக்கணும். ஆக குறைந்த எல்லை வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு தசம் பதினோரு யூரோவாக யூரோவாக இருக்கணும்னு சொல்லப்படுது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதகமான விளைவு நெவிகோ ரீசார்ஜ், நெவிகோ பாசுகிற கட்டணம் வந்து உயர்வடைந்து காணப்படுது. அடுத்த சாதகமான விளைவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி முதலாந்திலிருந்து பென்ஷன், பிரான்ஸில் பென்ஷன் பெற்றுக்கொள்பவருக்கு வந்து சைபர் தசம் ஒன்பது வீதம் அதிகரிக்குது. நான் ஏற்கனவே அதில் செய்தியில் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு யூரோ பேசிக் உள்ள ஒருவருக்கு வந்து பதிமூன்று ஐம்பசம் வந்து உயர உயர்வடைய போகுது. சின்ன சிறிய ஒரு மாற்றம். அடுத்தது வந்து வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன். இதில் வந்து நீங்கள் இந்த டக்கா டயர் பேக்குன்னு சொல்லி அதை நீங்கள் கட்டாயம் மாற்றணும். இந்த இன்ஸ்பெக்ஷன் எடுக்காமல் நீங்கள் வந்து அதை ஓடி திரிவீங்களாக இருந்தால் உங்களோட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் அல்லது அதிக அளவிலான தண்டப்பணங்கள் உங்கள் மீது விதிக்கப்படும். கட்டாயம் ஒவ்வொரு இன்ஸ்பெக்ஷனுக்கும் வந்து இந்த டக்கா டயர் பேக் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மற்ற உதிரியில் எதுவும் சேதங்கள் ஏற்பட்டால் அதை திருத்தி போட்டு ஓடலாம். அப்படி இல்லை ஏர் பேக் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை உடனடியாக திருத்தின பிறகுதான் அந்த வாகனத்தை நீங்கள் பாவிக்க முடியும் என்று சொல்லியும் இந்த சட்டத்தினூடாக சொல்ல வராங்க. அப்படி இல்லை அதை நீங்கள் ரிமூவ் பண்ண பாவிச்சு திரும்பவும் ஒரு ரீஇன்ஸ்பெக்ஷன் வரும்போது பிடிச்சாங்கன்னு சொன்னால் உங்களோட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். அடுத்தது வந்து டொனேஷன்ஸ். யாராவது சொந்தக்காரர் இந்த நிகழ்வுகளில் உங்களுக்கு டொனேஷன் தருவாங்கன்னு சொன்னால் சிறிய அளவில்னா பிரச்சனை இல்லை, பெரிய அளவிலான அதிக அளவிலான டொனேஷன் நீங்கள் பெற்றீங்கன்னு சொன்னால் எதிர்வருங்காலங்களில் உங்களோட எம்போல வந்து நீங்கள் அதை கட்டாயம் கணக்கில் காட்டணும்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த முதலாம் தேதியிலேருந்து நடைமுறை இருக்குது. மற்றது சோசியல் செக்யூரிட்டியில் வந்து பாஸ் லெவல் வந்து அதிகரிக்குது, ரெண்டு வீதம் அதிகரிக்குது. அதாவது அந்த உங்களோட எமௌண்ட்டை கணிப்புறதுக்கான அந்த வரையறை இருக்குல்லோ அது ரெண்டு வீதம் அதிகரிக்குதுன்னு சொல்லிக்கல சில பேருக்கு இது நன்மையாக இருக்கும். அதாவது நீங்களும் இதில் உள்வாங்கப்படுவீர்கள் என்ற ரீதியில் இது உங்களுக்கு நன்மை பயக்கும். பாஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு நார்மலாக தெரியும், அந்த அரசாங்கத்தில் காசு இருக்கிறார்களும் உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து ரெசிடென்ட் பெர்மிட். இது என்னென்னு சொன்னால் நீங்கள் இந்த முதலாம் தேதியிலிருந்து இனிமேல் இங்கே நீண்ட காலம் ஃப்ரான்ஸில் இருக்கணும், அல்லது இப்போ அகதி அந்தஸ்து கோரி உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் இருப்பீங்க, உங்களோட விசாக்களை புதுப்பிக்கும் போது உங்களுக்கு நீண்ட காலம் இங்கே ஸ்டே பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதணும். அதில் நார்மலாகவே எண்பது வீதம் முப்பத்தி ரெண்டு கேள்வி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது நார்மலாகவே இங்கே அரசியல், பொருளாதாரம், அதே போல் பொது அறிவு கேள்விகள் சார்ந்த விடயங்களாக இருக்கும். நீங்கள் இதில் கட்டாயம் நாற்பது கேள்வியில் முப்பத்தி ரெண்டு கேள்வி பாஸ் பண்ணியிருக்கணும். இப்படி பல விடயங்கள் வந்து ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து, அதாவது இன்று நைட் பன்னெண்டு மணிக்கு பிறகிலிருந்து நடைமுறைக்கு இருக்கும். ஸோ இதில் சாதகமான விஷயங்கள் இருக்குது, பாதகமான விஷயங்களாக இருக்கும். எது என்னவாக இருந்தாலும் முயற்சி என்ற ஒன்று எங்கள் கையில் இருக்குது. எல்லாத்தையும் பாதகம் அமைகிற எல்லாத்தையும் கூட நாம் சாதகமாக மாற்றி வெற்றி பாதையை நோக்கி போவோமாக. இந்த புதிய ஆண்டில், அதாவது இந்த ஆங்கில புத்தாண்டில் கால் எடுத்து வைக்கும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.